அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே எனக்கு கஷ்டம்லாம் போகணும் என்னுடைய சிரமம் என்னுடைய சங்கடமெல்லாம் நீங்கி போயிடணும் என் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நெருக்கடிகள்லாம் மாறணும் என்னுடைய தொழிலில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முடிச்சுகளும் அவிழ்ந்து போகணும் ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு வியாபாரத்தை ஒரு தொழிலை நான் ரன் பண்ணி கொண்டு போகணும் நெருக்கடிகள் வரக்கூடாது இப்படின்னு பல்வேறு விதமான கோரிக்கைகளோடு சிரமங்களும் தன்னுடைய காலை சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களும் நீங்கி வெளியே போய் ஒரு நிம்மதிகரமான வாழ்க்கையை நோக்கி நகரணும் சொல்லி நம்மளில் பல பேர்த்துக்கு ஆசையும் ஆர்வமும் இருக்குது அதற்கான ஒரு அற்புதமான ஒரு தொழுகையை தான் இன்றைக்கு நான் இந்த காணொலியில் சொல்ல போகிறேன் இதை யார் பின்பற்றுகிறாரோ இந்த தொழுகையை யார் கையில் எடுக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய சிரமத்தை போக்குவான் அவருடைய கஷ்டத்தை போக்குவான் அவருடைய நெருக்கடிகளை நெருக்கடிகளை நீக்குவான் மனமான அவர் எதிர்பார்க்கக்கூடிய மிகச்சிறந்த வாழ்க்கை அமைப்பை அல்லாஹ் அவருக்கு தருவான் இது நான் சொல்லவில்லை அருமை நாயகம் முகமதுன் ரசூலுல்லாஹி சல்லல்லா அலி சொல்கிறார்கள் முழுமையாக பாருங்கள் இந்த காணொலியிலே உங்களுக்கு சிறந்த பலன் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தஸ்பீ தொழுகை என்று ஒரு தொழுகை இருக்குது தெரியுமா எல்லாத்துக்கும் தெரியும் சலாத்து தஸ்பி என்று சொல்வார்கள் தஸ்பீ தொழுகை என்றால் என்ன நான்கு ரக்காத்துகளை கொண்டு அமையப்பட்ட ஒரு தொழுகை ஏன் இதற்கு சலாத்து தஸ்பி தஸ்பீ தொழுகை என்று பெயர் வந்தது என்றால் நார்மலாக நம்ம தொழக்கூடிய தொழுகையில் என்ன இருக்கும் அப்படின்னா வஜ்ஜிகத்து ஓதுனா வஜ்ஜிகத்து ஓதுவும் சனா ஓதனா சனா ஓதுவோம் அதுக்கு பின்னாடி சூறா ஃபாத்தியா ஓதுவோம் அதுக்கடுத்து ஒரு லம்மு சூறா துணை சூறா ஓதிக்கொள்வோம் அதற்கு பிறகு ஒரு கூச்சிவோம் சஞ்சிதா செய்வோம் அத்தகையா திருப்பி இருப்போம் இருந்துட்டு சலாங் கொடுத்துட்டு தொழுகையை முடிச்சிருவோம் இல்லையா ஆனால் இந்த தஸ்பீ தொழுகை கொஞ்சம் ஆனது ஏனைய தொழுகைகளை போன்று இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமானது அதில் சில முக்கியமான தஸ்பீஹாத்துகள் எண்ணப்படுகிற ஒரு எண்ணிக்கையிலே நாம் நிறைவாக சொல்ல வேண்டும் நான்கு ரக்காத்துகள் மொத்தம் அந்த தஸ்பீ தொழுகு என்பது நான்கு ரக்காத்துகள் சுமார் ஏறத்தாழ முந்நூறு தஸ்பீகர்கள் என்ன தஸ்பீ சொல்ல வேண்டும் முதல்ல அதை சொல்லிடுறேன் சொல்லிவிட்டு தொழுகையினுடைய முறையை சொல்கிறேன் தொழுகை தொழுகை எப்போ தொலவனு சொல்கிறேன் இதனால் கிடைக்கக்கூடிய பலனை சொல்கிறேன் இந்த வீடியோவில் எல்லாம் சொல்ல சொல்லப்படும் முதல்ல இந்த தஸ்பீ தொழுகை என்பது குறிப்பிட்ட ஒரு தஸ்பீஹிரே மாறி மாறி ஒரு சுமார் முந்நூறு விடுத்தம் சொல்லப்படுவதனால இந்த தொழுகைக்கு தஸ்பீ தொழுகை என்று பெயர் வந்திருக்கிறது என்ன தஸ்பி அது என்றால் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் சுபஹானல்லாஹி அல்லாஹி வல்லஹ்துல்லில்லாஹி வலஇ இல்லல்லாஹூ வல்லாஹு அக்பர் இந்த நான்கு வார்த்தைகளை சுமார் முந்நூறு தடவை இந்த இந்த தொழுகையிலே சொல்ல வேண்டும் மறுபடியும் சொல்கிறேன் சுபஹான்லாஹி வல இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் இந்த நான்கு தஸ்பீகாத்துகளை சேர்த்து மொத்தமாக முந்நூறு தடவை சொல்ல வேண்டும் எப்படி சொல்கிறது அப்படின்னா அது தொழுகையினுடைய அமைப்புக்குள்ளே பெயருவோம் ஃபஸ்ட்டு எல்லாருமே தொழுகிற மாதிரி இது ஒரு நஃபிலான தொழுகை முதல்ல தக்பீர் கட்டும் பொழுது தஸ்பீஹ் நஃபீல் தொழுகை நான்கு ரக்காத் என்று நாம் நீயச் செய்து தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும் அசரத் அப்துல்லாஹிப் முபாரக் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த அறிஞர்கள் அசரத் அஹமது பின் அபுல் ரமுல்லாவுடைய முக்கியமான மாணவர்களில் கட்டுப்பட்டவர் செய்தனா இமாம் புகாரி ரமஹுல்லாவுடைய அறிவிப்புகளிலே பல இடங்களிலே வரக்கூடிய அப்துல்லா அப்துல்லாஹும் முபாரக் என்ற அறிஞர் பெருமக நான் சொல்கிறாங்க ராத்திரி நேரத்திலே நீங்கள் தஸ்பீர் தொழுவதாக இருந்தால் ரெண்ட் தொண்டரக்காத்தான் தொழுவுங்க அதாவது ரெண்டு ரக்காய் தொழுது முடிச்சு சலாம் கொடுத்துருங்க அடுத்து ரெண்டு ரக்காய் தொழுவுங்க பகல் நேரத்திலே நீங்கள் தஸ்பீ தொழுகை தொழுவதாக இருந்தால் நாலு ரக்காயத்து மொத்தமாக சேர்த்து தொழுதுருங்க அப்படின்னு சொல்றாங்க அப்போது தஸ்பீ தொடுக ரெண்டு ரக்காத்தாகவும் தொருகலாம் ரெண்டு ரெண்டு ரக்காயத்தா பிரிச்சும் தொருகலாம் மொத்தமாக சேர்த்தும் தொழுகலாம் எந்த டயத்தில் தொழுகிறீங்களோ அதுக்கு தக்கவாறு நீங்கள் பிரிச்சுக்கலாம் சேர்த்துக்கலாம் பகல் என்றால் நாலு ரக்காயத்தை சேர்த்து ஒரே சலாத்தில் தொழுத முடிகிறது ராத்திரி தொழுவது என்றால் இரண்டு இரண்டாக பிரித்து தொழுவது இது ஹசரத் அப்துல்லா முபார்கிராமவுல்லாம் அவர்கள் காட்டித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் சரி வாங்க இப்போ தஸ்பீ தொழுகையினுடைய நீத்து அல்லாஹிற்காக வேண்டி தஸ்பீஹி தொழுகை தஸ்பீஹ் நஃபீல் நான்கு ரக்காத் அல்லது ரெண்டு ரக்காத் அல்லாவிற்காக வேண்டி தொழுகிறேன் கபிலாவை உன் நோக்கி என்று சொல்லி நீயத்தை வைத்து தக்பீர் கட்டி கொண்டார் தக்பீர் கட்டி முடிச்சுட்டு வழமையாக நம்ம என்ன செய்வோம் வஜ்ஜத்து ஓதனா வஜ்ஜியத்து ஓதுவோம் சனா ஓதனா சனா ஓதுவோம் சனா ஓதி முடித்ததுக்கு பின்னாடி ஒரு பதினைந்து தடவை நான் மேலே சொன்ன அந்த களிமாக்கள் சுபஹான் அல்லாஹி இல்லாஹி வலா இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இதை பதினைந்து தடவை ஓத வேண்டும் இதை ஓதி முடித்ததுக்கு பின்னாடி சூரா ஃபாத்திஹா ஓதணும் அதுக்கடுத்து துணைசூறா ஓதணும் துணைசூறா ஓதனை பின்னாடி உடனே குனிஞ்சிடக்கூடாது அந்த துணைசூறா ஓதியதற்கும் ருக்கு செய்வதற்கும் இடையிலே ஒரு பத்து தடவை இந்த களிமாக்களை மறுபடியும் ஓதிக்கொள்ள வேண்டும் இப்போ பதினஞ்சு ப்ளஸ் பத்து இருபத்தி அஞ்சு இல்லையா அதுக்கடுத்து ருக்கு ருக்குவில் நார்மலாக நம்ம செய்யக்கூடிய தஸ்பீக் இருக்குமில்ல அதை மூணு தடவை செஞ்சுக்க வேண்டியது செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு பத்து தடவை இந்த களிமாக்கள் அப்போ ப்ளஸ் பத்து சேர்த்துக்கிட்டோன்னா முப்பத்தி அஞ்சாச்சு ருக்குலேருந்து எந்திரிக்கும் தலையை தூக்குறோம் சமி அல்லாஹுலிமன் ஹமிதா ரப்பனா வளக்கல் ஹம்து சொல்லுவோம் இல்லையா அது சொல்லி முடித்ததுக்கு பின்னாடி மறுபடியும் ஒரு பத்து ப்ளஸ் சேத்தா நாற்பத்தி அஞ்சு இதை முடிச்சுட்டு நேராக சஜிதாவுக்கு வர்றோம் சஜிதாவில் வந்து நார்மலாக நம்ம சஜிதாவில் ஓ ஓதக்கூடிய தஸ்பி மூணு தடவை ஓதுறோம் ஓதி முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு பத்து ஐம்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு இதோட சேர்த்து ரெண்டு சஜிதாவுக்கு இடையில் ஒரு சின்ன இருப்பு உட்காருமில்ல அந்த இருப்பிலே ஒரு பத்து தடவை நார்மலாக அங்கே ஓதக்கூடிய அந்த துவா ஓதி முடித்து விட்டு இந்த குறிப்பிட்ட களிமாக்களை பத்து தடவை ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் பத்து அறுபத்தி அஞ்சு ஆச்சு அதுக்கடுத்து ரெண்டாவது சஜிதா சஜிதா ஓதக்கூடிய தஸ்பி அதற்கு பின்னால் இந்த குறிப்பிட்ட சுமான் அல்லாஹ் அலகா அலாய்லாஹு அல்லாஹு அக்பர் இது பத்து தடவை இப்போ டோட்டல் செவன்ட்டி ஃபைவ் டைம்ஸ் ஆயிடுச்சு எழுபத்தைந்து தடவை ஒரு ரக்காத்தில் எழுபத்தைந்து தடவை என்ற வீதம் நான்கு ரக்காத்துகள் முன்னூறு தடவை இது ஒரு அமைப்பு இதுதான் பிரபலமான ஒரு அமைப்பு இன்னும் வேறொரு அமைப்பு இருக்கிறது ரெண்டையும் போட்டு ஒரே வீடியோவிலே சொல்லி உங்களை குழப்ப வேண்டும் என்று நான் நான் விரும்பவில்லை இது பிரபலமாக பல இமாம்கள் பல வழிகாட்டிகள் நமக்கு இதை அறிமுகப்படுத்துகிறார்கள் ஒரு பிரபலமான ஒரு வழிமுறை இது அதாவது தஸ்பீ தொழுகையினுடைய அமைப்பிலே ஒரு பிரபலமான இன்று நாம் நம்மளை பலர் பின்பற்றக்கூடிய ஒரு பிரபலமான அமைப்பு இது இந்த அமைப்பில் நாம் தஸ்பீ தொழுகையை தொழ வேண்டும் ஹதீஸ்ல எப்படி வந்திருக்குன்னா அதில் அப்துல்லா அப்பின் அப்பாஸ் ரதிலா சொல்கிறாங்க என்னுடைய வாப்பா அப்பாஸ் ரதி அல்லாவுக்கு ரசூல்லா சொன்னாங்க உங்களுக்கு நான் ஒரு அழகான கிஃப்டை தரப்போகிறேன் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பரிசை கொடுக்க போகிறேன் நீங்கள் அதை பின்பற்ற வேண்டும் பின்பற்றினால் அல்லாஹ் என்ன தருவான் உங்கள் பாவத்தை மன்னிப்பான் உங்கள் கஷ்டத்தை போக்குவான் உங்களுடைய சிரமங்களை எல்லாம் நீக்குவான் எனவே இதை நீங்கள் பின்பற்றுங்கள் சொல்லிட்டு இந்த தஸ்பீ தொழுகை ரசூல் அறிமுகப்படுத்துறாங்க பல ஹதீஸ்களிலே அறிவிப்புகளிலே இந்த ஹதீத் வந்ததுனாலே ஒரு அறிவிப்பும் இன்னொரு அறிவிப்போடு சேரும் பொழுது ஹதீஸுக்கு பலம் கூடுகிறது சில பேர் சொல்லிட்டு தலைவான் அப்பெல்லாம் ஒரு தொழுகையே கிடையாது தஸ்பீ தொழில்லாம் சொல்லலாம் சும்மா ஃபுல்டா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க அதனால் நம்ம காதில் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை பல ஹதீஸுகளிலே பல நூல்களிலே பலவே பல்வேறு விதமான ரூட்டுகள்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கிறதுனால இது உறுதிப்படுத்தப்பட்ட ஹதீஸ் இது வந்து அமல் செய்வதற்கு தகுதியான ஹதீஸ் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள் எனவே அன்பான சகோதரர்களே இந்த தொழுகை இந்த நான்கு ரக்காத்து உள்ள முந்நூறு தடவை ஓதி தொடக்கூடிய இந்த தொழுகை இருக்கிறதே ரொம்ப மகத்துவமானது ரசூடுல்லாய் சல்லாஸ்ன்னு சொன்னாங்க உங்களால் முடிந்தால் அப்பாஸே டெய்லி இதை தொழுங்கன்னு நாங்கள் ரசோ இல்ல முடியாது டெய்லி உங்களால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா அன்னைக்கு தொழுவுங்கன்னாங்க அதுவும் முடியலன்னு சொன்னால் மாதத்தில் ஒரு நாள் தொழுவுங்கன்னாங்க அந்த மாதத்தில் ஒரு நாள் கூட தொழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா வருஷத்தில் ஒரு தடவை தொழுவுங்கன்னாங்க அதுவும் கிடைக்கலன்னா நான் ஒரு தடவையாக இந்த ரஸ் தொழுதுருங்க விற்றாதீங்க எல்லாம் மொத்த பாவத்தையும் அடித்து விடுவான் ஹோல்சேலாக மொத்த பாவத்தையும் எல்லாம் அடிச்சிட்றான் இந்த தொழுகையை கொண்டு என்று பெருமானாசர்லாசன் கூடுதலாக சிறப்பு சிறப்பு செய்தியை சொன்னார்கள் பாவம் அளிப்பது மட்டுமல்ல நம்முடைய சிரமங்கள் கஷ்டங்கள் நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு நம்முடைய நம்மை சுற்றி போடப்பட்ட வளையங்கள் சூழ்ச்சிகள் எல்லாம் உடைத்து எரியப்படுவதற்கு இந்த தொழுகை மிகப்பெரிய பலனை தரும் மிகப்பெரிய பலனை தரும் ஆனால் என்ன வருத்தம் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கம்மி வருஷத்தோட வருஷம் ரமதானுடைய சமயத்திலே பள்ளிவாசல்களிலே தொழுகை நடக்கிறது அல்லது ஒரு சில நபர்கள் தஸ்பீகை தொழுகிறோம் அல்லது குறிப்பிட்ட சில நாட்களிலே பராத்து மராஜ் போன்ற இரவுகளில் மட்டும் அதை செய்வதற்கு முன் முனைகிறோம் ஆனால் என்னிடத்தில் கேட்டால் வாரத்தில் ஒரு தடவை அதுவும் இல்லாமல் ரொம்ப லாங்காக இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாகவும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று இந்த தொழுகையை நாம் கையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த வாரம் முழுக்க பறக்கத்தோடு அந்த வாரம் முழுக்க அனைத்து விதமான முசீபத்துகள் கஷ்டங்கள் எல்லாம் விளக்கப்பட்டு ஒரு நிம்மதியான ஒரு நல்வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு இந்த தொழுகை மிகப்பெரிய கை கொடுக்கும் மிகப்பெரிய கை கொடுக்கும் எனவே தான் அழைஞ்சவர்கள் நல்லோர்கள் பெரியோர்கள் இதை தினசரி தொடக்கூடிய வழக்கத்தை பெற்றிருக்கிறார்கள் அதனால் பல பலன்களை அவர்கள் வாழ்க்கையிலே பெற்று அனுபவித்து அதை தங்களுடைய சீரர்களுக்கும் மாணவர்களுக்கும் தருவதை நம்முடைய வாழ்க்கையில நம்மால் பார்க்க முடிகிறது எனவே தஸ்பீக் தொழுகை என்பது மகத்தான தொழுகை இதை கவனத்தில் கொள்ளுங்கள் எனவே வாரத்தில் ஒரு தடவை ஜும்மா தினத்திலாவது கண்டிப்பாக பெண்களுக்கு வீட்டில் உங்களால் தொழுக முடியும் அதை ஒதுக்கிங்க நேரம் ஒதுக்கி அதிகபட்சம் போனால் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகும் இந்த தொழுகையை முடிப்பதற்கு அந்த ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்தை வாரத்தில் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை ஒதுக்கிக் கொள்ளுங்கள் வாய்ப்புள்ளவர்கள் ஆண்கள் வார வாரம் ஜும்மாவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்துவிட்டால் இந்த தொழுகையை தொழுது விடலாம் ஜும்மாவோடைய நன்மையும் கிடைத்து போய்